ஹாய் காய்ஸ், நம்ம இப்போ பரலோகத்துக்கு வந்திருக்கோம்.
இப்போ இங்க வந்து ஒருத்தர் உட்காந்துருக்காரு, வெள்ளை சட்டை போட்டு பர்ஃபெக்டா உட்காந்துருக்காரு. அவங்க பக்கத்துல ஏஞ்சல்ஸ்லாம் இருக்காங்க. எங்களுக்கு தெரியாது அவங்க எவ்வளோ பெரிய யூடியூப் சேனல் வச்சிருக்கோம், நாங்கள் எவ்வளோ இன்ஸ்டாகிராம் ஃபாலோ வச்சிருக்கோம், எங்களுக்கு தெரியாது அவங்களுக்கு.
உங்க பேர் என்ன?
சரி, சொல்றோம். எங்க பேர் எல்வா.
உங்க பேரு இங்க இல்ல.
அது எப்படி இருக்கும்? எங்க பேர் எல்பா ஜோசப், நல்லா பாருங்க.
உங்க பேரு இங்க இல்ல.
அச்சோ காய்ஸ், நம்ம பேர்
அவனை கூப்பிடு.
அண்ணா
அண்ணா அண்ணா, கொஞ்சம் வழி விடுங்க, நாங்க இப்போ போகணும், கட்சிக்கு வேற நாங்க வேற போகணும். Hi guys, hi. சரி உடனே பாருங்க, நாங்க வேற கீழே வேற போகணும்.
உங்க பேர் என்ன?
என்ன எங்க பேர் தெரியாதா? நாங்க நெக்ஸ்ட் தலைவி ஆக போறோம், என்ன எங்க பேர் கூட தெரியாம இருக்கிறீங்க?
உங்க பேரு என்ன?
சரி எங்க பேரை சொல்றோம். என் பேரு ஜோஸ்லின்.
என் பேர் ஜோகினா.
உங்க பேரு இங்க இல்ல.
என்ன எங்க பேரு இல்லையா? நாங்க எவ்வளவு பெரியவங்க, இருங்க எங்க தலைவனை போய் நாங்க கூட்டிட்டு வரோம்.
ஏய், என்ன எல்லாரும் அங்க போறாங்க, நம்ம மட்டும் இங்க நிக்கிறோம். வாங்க போலாம்.
உங்க பேரு என்ன?
அதுவா, என் பேரு என்னமோ வச்சாங்க, நான் மறந்துட்டேன். ஆமா, என் பேர் என்னது?
உன் பேரா? உன் பேர் வந்து கோபால்.
இருக்கான்னு பாருங்க.
உங்க பேரு இங்க இல்ல.
ஐயோ, அந்த பேர் வரணும்னா நாங்க என்ன பண்ணணும்?
ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா?
அது ஒரு காலத்துல பண்ணது, இப்ப அதெல்லாம் கிடையாது. நான் போய் மறுபடியும் கீழே போயிட்டு ரட்சிக்கப்பட்டுட்டு வரேன். அதுக்கப்புறம் என் பேர் இருக்கான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
அப்பயும் உங்க பேர் இருக்காது.
ஐயோ, நான் வேற இந்த உலகத்துல நிறைய பாவம் செஞ்சுட்டேனே, ஏசப்பா என்ன வேற ஏற்றுக்கொள்வாரான்னு தெரியலையே.
உங்க பேர் என்ன?
என் பேர் ஜோஷ்வா.
என் பேரு வில்லியம் ஹாரி.
உங்க பேர் இந்த புஸ்தகத்துல இருக்கு.
என்னது, என் பேர் இந்த புஸ்தகத்துல இருக்கா? நான் எவ்வளவு பெரிய பாவி, என்ன எப்படி இந்த புஸ்தகத்துல எழுதிருக்காங்க?
உங்க பாவங்களை ஏசப்பா மன்னிச்சிட்டாரு, ரத்தத்தை உங்களை சுத்திகரிச்சிட்டாருன்னா புஸ்தகத்துல உங்க பேர் வந்திருக்கு.
என்னது, என் பாவத்தை ஏசப்பா மன்னிச்சிட்டாரா? ஐயோ, thank you ஏசப்பா.
இந்த டிராமால வந்து எத்தனையோ பேர் வந்து இந்த உலகத்து காரியத்திலே தன் பெருமையிலே இருந்தாங்க. நம்மளும் ஏசப்பா இந்த உலகத்துல நிறைய பாவம் செஞ்சிருப்போம். ஆனா ஏசப்பாட்ட அறிக்கை செஞ்சு வாழணும். அப்பனாதான் நம்ம ஏசப்பா கூட பரலோகத்துல இருக்க முடியும்.